திருச்சி அருகே அரசு பள்ளியில் மேற்கூரை இடிந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது பள்ளி விடுமுறை என்பதால் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே உள்ள சிங்களாந்தபுரத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளி இயங்கு வருகிறது ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ளது இந்த பள்ளியில் முப்பத்தி நான்கு மாணவ மாணவிகள் படித்து வருகிறார்கள் இரண்டு வகுப்பறை பள்ளியாக இயங்குகிறது இப்பள்ளிக்கு இரண்டு வகுப்பறைகள் உள்ள புதிய கட்டிடம் கட்டப்பட்டு ஒன்பது மாதங்களே ஆகிறது இந்நிலையில் பள்ளி தலைமை ஆசிரியர் இன்று காலையில் வகுப்பறை கட்டிடத்தை திறப்பதற்காக வந்து பார்த்த பொழுது மேற்கூரை இடிந்து விழுந்து மாணவிகள் உட்காரும் நாற்காலியில் கொட்டி கிடந்தன வகுப்பறையில் இருந்த எல்இடி டிவி மீது மேற்கூரை இடிந்து விழுந்து சிமெண்ட் பூச்சிகள் விழுந்து கிடந்தன வெள்ளிக்கிழமை பள்ளி முடிந்து தலைமை ஆசிரியர் பூட்டி சென்ற நிலையில் தனி ஞாயிறு விடுமுறை முடிந்து இன்று காலை பள்ளியை திறக்கும் போது அசம்பாவித சம்பவம் நடந்தது தெரிய வந்தது பள்ளி வகுப்பறையில் குழந்தைகள் இருக்கும் பொழுது இச்சம்பவம் நடந்திருந்தால் குழந்தைகள் அனைவரும் காயமடைந்திருப்பார்கள் இப்பள்ளி கட்டிடம் திறக்கப்பட்டு ஒன்பது மாதமே ஆனது என்பதும் குறிப்பிடத்தக்கது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மேற்கூரை இடிந்து விழுந்த சம்பவம் இப்பகுதி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது